Hi friends, welcome to our channel Kalam Stream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC எக்கனாமிக்ஸ்க்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். எப்போல்லாம் கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துட்டு எக்கனாமிக்ஸ் சுத்தமாக பக்கம் போகிறதுக்கு அங்கங்கே எந்த மாதிரி டாபிக்ஸ்லேருந்து இம்பார்ட்டனாக அதிகமாக வருதோ அந்தந்த டாபிக்ஸ் மட்டும் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமான மனிதனை பற்றியும் ஆராய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆல்பர்ட் மார்சல் அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆல் பிரெட். ஓகேங்களா? ஸோ ஆள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆள் வந்து எப்பயுமே என்ன பண்ண மாட்டார், ஒரு பக்கமே இருக்க மாட்டார். ஓகேங்களா? அவர் ஒரு மூஞ்சி வேற மாதிரி இருக்கும், மறு மூஞ்சி வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதான் ஒரு பக்கம் அவருக்கு இருக்கும், மறுபக்கம் அவருக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது, பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா ராக்னர் நர்க். ஓகேங்களா? நறுக்குன்னு சொல்லிட்டாருப்பா. ஓகேங்களா? நம்மள்ட்ட மூலதனம் கம்மியாக இருக்குப்பா, அதான் வறுமைக்கு காரணம்னு நறுக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது, இந்திய மக்கள் தொகையானது 1901 வந்து 238 பில்லியனாக இருந்துச்சு. 2001 எவ்வளவோ அதிகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1027. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 2011 சென்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு வெளியிட்டிருப்பாங்க. 2011 சென்சஸ் படி 121 கோடி வந்து நம்மளோடது. ஓகேங்களா? ஸோ இப்போ 142 43 கோடியை தாண்டி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஓகே, எக்ஸாம் முன்னாடி போகும்போது மக்கள் தொகையை ஒன் டைம் பார்த்துட்டு போயிருங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். இந்தியாவில் 3 ஆண்டு 5 ஆண்டு திட்டம் வந்து எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுன்னு கேட்டிருப்பாங்க. 66 to 69. ஏன்னா நம்மளுக்கு 61லேருந்து 66 வரைக்கும் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் 62ல் இந்தோ சைனா வார் நடந்திருக்கும். ஓகேங்களா? இந்திய சைனா போர் வந்து நடந்திருக்கும். 65ல் இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு போர் நடந்திருக்கும். 65லேருந்து 66 வரைக்கும் வந்து வறுமை நடந்திருக்கும். ஓகேங்களா? ரொம்ப பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அகதிகள் நிறைய பேர் உள்ளே வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காரணத்தினால மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அந்த தோல்விக்கான காரணங்களெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு அடுத்த ஐந்தாண்டு திட்டத்தை நல்லா போடணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருப்பாங்க, 3 ஆண்டுகள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 66லேருந்து 69 வந்து ஐந்தாண்டு திட்டமாக போடாமல் 3 ஆண்டு திட்டமாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் போட்டிருப்பாங்க. அடுத்து, சரக்கு மற்றும் சேவை வரியை முதன் முதல்ல வந்து அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ். ஓகேங்களா? GST அப்படின்றது ஒரு முனை வரி, அந்த இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது, இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறுவப்பட்டது எப்போது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. 1969. 1969 தான் நமக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அப்படின்ற அந்த பெயர் மாற்றம் அப்படின்றது நடைபெற்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கல்வி அப்படின்றது என்ன அப்படின்னா நுகர்வும் முதலீடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நுகர்ந்துக்கிறோம், அதில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதுதான். ஓகேங்களா? ஸோ அப்போ நுகர்வும் முதலீடும் சேர்ந்தது தான் வந்து கல்வி. அடுத்தது, மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கியின் கீழ் செயல்படும் அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம், அதாவது சாஃப்னு சொல்லுவோம். ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டி அப்படின்றதா அதோடைய ஃபுல் ஃபார்ம். எதுக்காக இதை ரீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு SAFன்றதோடைய ஃபுல் ஃபார்ம் கூட நாளைக்கு கேட்கலாம், அதுக்காக தான். ஓகேங்களா? ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டி. ஓகேங்களா? ஸோ இதுதான் IBDRD அப்படின்றதுக்குரிய தமிழ் தான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கி அப்படின்னா என்னென்னா IBRD. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம். இது எப்போ நிறுவப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா சாஃப் அப்படின்றது 1985 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் 1885 தான் நம்மளுக்கு இந்திய காங்கிரஸ் வந்து தேசிய காங்கிரஸ் வந்து நிறுவப்படும்.
அடுத்து அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியது தான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா லயனல் ராபின்ஸ் அப்படின்றவர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பிளான்ன்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது. ஓகேங்களா? லயனை பார்க்க போகிறோம். லயன்னா என்னது? சிங்கம். ஓகேங்களா? சிங்கத்தை பார்க்க போகும்போது என்ன இருக்கும்? நம்மள்ட்ட ஏதாச்சும் ஒரு பிளான் இருக்கும். எப்படின்னா நம்மளோட கவச உடைகள் இதெல்லாம் போட்டு ஒரு வேனில் பத்திரமா கூட்டி கொண்டு போய் ஜூலெல்லாம் காமிப்பாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லயன். ஓகேங்களா? திட்டமிடுதல் வேணும் அவங்க லயனை பார்க்க போகும்போது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய கோட்ஸ் பார்க்கும்போது ரீட் பண்ணிக்கிட்டே போனோம்னா அது வேஸ்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக வைக்கும்போது அங்கே நாளைக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். அதுக்கு தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எப்போது தனது செயல்பாட்டை தொடங்கியதுன்னா 1935ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா 37 அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. 49ல் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நேஷனலைஸ் பண்ணியிருப்பாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ 1955 எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எஸ்பிஐ. ஓகேங்களா? 1921 இம்பீரியல் பேங்க்குன்னு ஸ்டார்ட் பண்ணது, அதை தான் எஸ்பிஐயை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க 1955. அடுத்தது இந்திய நாட்டின் முதல் பொதுத்துறை நிறுவனமான இந்திய தொலைபேசி லிமிடெட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா 1950. ஓகேங்களா? ஸோ இது பொதுத்துறை நிறுவனம்ன்றது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது கீழ்கண்டவற்றில் எவை தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து எந்த இதை பார்க்கணும் அப்படின்னா தேசிய வருவாயின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து 12th ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் மொத்தமாகவே ஒரு 10 ஃபார்முலா கிட்ட தான் இருக்கும். அந்த 10 ஃபார்முலால தான் இந்த கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ தவறானது எதுன்னு கேட்டிருப்பாங்க. மேற்கூறிய எதுவும் இல்லை அப்படின்றதான். ஓகேங்களா? ஸோ அப்போ மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேணும் அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி ப்ளஸ் அது இல்லாமல் மறைமுக வரியையும் சேர்க்கணும். ஓகேங்களா? சேர்த்தாதான் நமக்கு அங்காடி விலைன்றது கிடைக்கும். இது காரணி விலை, இது அங்காடி விலை. இல்லை இது எனக்கு புரியலை அப்படின்னா ஒன்றும் இல்லை, உள்நாட்டு உற்பத்தி வரி ரெண்டையும் சேர்க்கணும், அவ்வளோதான். இது மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்து காரணி விலை, அதே தான் மாற்றி போட்டிருக்காங்க. இப்போ இந்த காரணி விலையை கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம், வரின்றது I equal to அங்கிட்டு போகும்போது இங்கிட்டு வந்து ப்ளஸில் இருக்குது, அங்கிட்டு போகும்போது மைனஸாக மாறும். அதை தான் அடுத்ததில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அங்காடி விலையில் மொத்த நாட்டு உற்பத்தி, அங்கே என்ன இருந்துச்சு? உள்நாட்டு. ஓகேங்களா? இங்கே என்ன இருக்குது? மொத்த நாட்டு உற்பத்தி. ஓகேங்களா? நாட்டு உற்பத்தின்னு இங்கே வரும்போது இங்கே உள்நாட்டு உற்பத்தின்னு வரும், ப்ளஸ் அது இல்லாமல் வருமானமும் வரும். ஓகேங்களா? எதுக்காக நாட்டு உற்பத்தினா வருமானம், நிகர வருமானம் வருது அப்படின்னா நாட்டு உற்பத்தினா வேற எதுவும் இல்லை. இப்போ இதுதான் நம்மளோட இந்தியா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் இப்போ ஜிஎன்பி அப்படின்னா இந்தியாவில் மட்டும்தான் கணக்கிடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம இதுலேருந்து இப்போ அமெரிக்காவுக்கு போய் வேலை பார்ப்பாங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? அவங்களோட சம்பளத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம், அதுதான் ஜிஎன்பி. ஓகேங்களா? நம்ம நாட்டிலேயேன்னு வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். ஓகேங்களா? அப்போ ஜிடிபிக்கும் ஜிஎன்பிக்கும் இதுதான் வித்தியாசம். ஜிடிபின்றது நம்ம நாட்டுக்குள்ளே எது தயாரித்தாலும் அதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்குவோம். ஆனால் ஜிஎன்பின்றது நம்ம நாட்டுக்குள்ளே கிடையாது, நம்ம நாட்டுக்காரங்க என்ன சம்பாதிக்கிறாங்க அதை மட்டும் தான் எடுத்துக்கிறது ஜிஎன்பி. அப்போ வெளிநாட்டுக்குள்ளே இருக்கவங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டிலேருந்து வரும் நிகர வருமானம்னா வெளிநாட்டிலேருந்து சம்பாதிச்சு கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் நம்மளுடைய வருமானம் தான். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஆட் பண்ணுவாங்க, மொத்த நாட்டு உற்பத்திக்கு ஆட் பண்ணுவாங்க. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், லெசன் நடத்தும்போது தெளிவாக நடத்துவோம், லெசன்ஸை கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், வளரும் நாடுகளில் அதிக அளவு வறுமை ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மேற் சொன்னவை அனைத்தும். என்னென்ன? முன்னேற்றம், வளங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் போதுமானதாக இல்லை, குறைந்த அளவு தலா வருமானம். தலா வருமானம்னா என்னது? மொத்த மக்கள் தொகை எவ்வளோ, அவங்க வருமானம் எவ்வளோ, அப்போ வருமானம் பை மக்கள் தொகை, இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? ஓகே, அடுத்து அதிக மக்கள் தொகை அடர்த்தி இருக்கிறதும் வந்து ஒரு விதமான காரணம்.
அடர்த்தி அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்றது. ஏன்னா இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க, மக்கள் தொகை அடர்த்தி எப்படி கால்குலேட் பண்ணணும்னு. அடுத்து மாற்றியமைக்கப்பட்ட தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டம் அப்படின்றது நம்மளுடைய இதில் வந்து இந்தியாவில் எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 2010 to 11. ஓகேங்களா? எவ்வளோ தான் விவசாயத்துக்கு பண்ணாலும் பத்தாது. ஏன்னா விவசாயம்ன்றது என்னது, அடுத்தடுத்து அடுத்து வந்து என்னது நம்மளுக்கு முதலீடு போட்டுட்டே தான் இருக்கணும். எவ்வளோ பண்ணாலும் பத்தாது தான். ஓகேங்களா? அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக யார் செயல்படுவாங்கன்னு கேட்டிருப்பாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிதி மந்திரி. ஓகேங்களா? ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவர் அதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சேர் பர்சன் தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சேர் பர்சனாக யார் செயல்படுவாங்க அப்படின்னா நிதி மந்திரி செயல்படுவாங்க. அடுத்தது 1982 வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சி கழகம் வந்து டேஸுடன் இணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நபார்டோட இணைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நபார்டு வங்கின்றது வந்து எப்போ அப்படின்னு கேட்டாலும் நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன் வந்து நபார்டுனாலே மோஸ்ட்லி எதுக்கு தான், அக்ரிக்கு தான். ஓகேங்களா? 1982 ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து சிட்பி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் ஈஸியாக இருக்கும். Small industries development bank of India. தமிழில் வந்து சிறு தொழில் வளர்ச்சி வங்கி அப்படின்றதான். ஓகேங்களா? குறுந்தொழில்னு போற்றக்கூடாது. ஏன்னா ஸ்மால் மைக்ரோன்றது வேறு, ஸ்மால்ன்றது வேறு. ஸ்மால்னா சிறு, மைக்ரோன்னா அதான் நம்மளுக்கு என்னது குறுந்தொழில். ஓகேங்களா? அப்போ இந்திய சிறு தொழில் வளர்ச்சி வங்கி. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் எவை ஒரு நல்ல வரி வித அமைப்பின் இயல்புகளாக உள்ளதுன்னு கேட்டிருப்பாங்க. எது எது அப்படின்னா 1, 2 ரெண்டுமே சரிதான். வரிகள் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் காரணி. கண்டிப்பாக பொருளாதார வளரணும் அப்படின்னா டாக்ஸ்ன்றது அந்த இடத்துல கண்டிப்பாக வேணும் இல்லையா? வரிகள் பொருளாதார நிலைப்புத்தன்மையை உறுதி செய்கிறது. ஒரு நாட்டில் வந்து பொருளாதாரம் கரெக்டாக நிலையாக போயிட்டுருக்கு அப்படின்னா அது காரணம் வரி கரெக்டாக வந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அடுத்து வணிகவாதத்தின் கூற்றுப்படி டேஸ் மற்றும் டேஸ் வந்து இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. தொழில் மற்றும் உற்பத்தி. ஃபர்ஸ்ட் அப்படின்னாலே வேளாண்மை தான் வரும். ஓகேங்களா? செகண்டில் வந்து மெயினாக என்னது, தொழில் மற்றும் உற்பத்தி. அடுத்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி வீதம் வந்து ரொக்க இருப்பு வீதத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அதிகரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பணவீக்கம் அப்படின்றது இப்போ எடுத்துக்காட்டுக்கு 1 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறோம், நாளைக்கு அந்த இடத்துல 10 ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த 9 ரூபா அப்படின்றதோட வேல்யூ வந்து என்ன ஆகுது, லாஸ் ஆகுது. அதுதான் பணவீக்கம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? 1 ரூபாய்க்கு கிடைச்ச பொருள் 10 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா அந்த 9 ரூபா அப்படின்ற அந்த மதிப்பு வந்து குறைஞ்சிருச்சு இல்லையா? அந்த மதிப்பு குறையிறது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பணவீக்கம். அப்படி மதிப்பு குறையுது, மதிப்பு குறையுது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, சிஆர்ஆர் அப்படின்றத வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளோட மைய வங்கி ஏற்றும். ஓகேங்களா? அதிகரிக்கும் போது தான் நம்மளுக்கு நம்ம வந்து கடன் அதிகமாக வாங்க மாட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த சிஆர்ஆர், எஸ்எல்ஆர் அப்புறம் இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டு, ரெப்போ ரேட்டு இதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. ஓகேங்களா? ஓகே. அப்போ பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சிஆர்ஆரை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கல அப்படின்னா வீக்கம். ஓகேங்களா? பண வீக்கம்னு வந்தால் சிஆர்ஆர்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிஆர்ஆர். பண வீக்கம்னா என்னது, பணம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ பணம் அதிகமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், கார் வாங்குவோம். ஓகேங்களா? அப்போ கார் அப்படின்னா அதிகரிக்கிறது. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து கடன் அளவு கட்டுப்பாட்டு முறை அப்படின்றது எது அப்படின்னா நமக்கு மறைமுக முறை. கடன் தன்மை கட்டுப்பாட்டு முறைன்றது நேரடி முறை. நல்லா பார்த்துக்கணும். கட்டுப்பாட்டு முறைன்றது அளவாக இருந்தால் அது மறைமுகம், தன்மையாக இருந்தால் அது நேரடி. ஓகேங்களா? ஓரளவுக்கு தன்மையாக நடந்துக்கிறாங்கன்னா நேருக்கு நேராக பேசிடுவோம் இல்லையா? ஸோ வந்து அவங்க ஒரு அளவோடு இல்லாமல் பேசினாங்கன்னா நமக்கு மறைமுகமாக இருப்போம் அப்படின்ற மாதிரி. பண வீக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்றது வந்து வங்கியுடைய வீகம் அதிகரிக்கப்படும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்ல சிஆர்ஆர்லாம் அதிகரிப்பாங்க, இந்த மாதிரி பார்த்தோம்ல, அதுதான். பண வாட்டத்தை கட்டுப்படுத்தணும்னா வங்கி வீதம் குறைக்கப்படும். ஏன்னா பண வாட்டம்னா நம்மள்ட்ட பணமே இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? பணம் இல்லாத டைமில் பேங்க் என்ன பண்ணும், அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து குறைச்சிரும். அப்போ தான் நம்ம நிறைய பேர் போய் கடன் வாங்குவோன்றதுக்கு. அடுத்தது அடிப்படை பண்டம். அடிப்படை பண்டம்ன்றது நமக்கு சிமெண்ட்டு. அடுத்து மூலதன பண்டம் அப்படின்றது நமக்கு இயந்திரம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இயந்திரங்கள் இருந்தால் தான் மூலதனம் நம்ம போட்டு அதை வந்து எடுக்க முடியும். அடுத்து நுகர்வு பண்டம்ன்றது நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை தான் நுகர்வு பண்டம்னு சொல்லுவோம், மகிழுந்து. இடைநிலை பண்டம் அப்படின்றது பிளைவுட் ஷீட். ஓகேங்களா? பிளைவுட் ஷீட்டை நம்ம இடைநிலை பண்டம்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து பாருங்கள். அனைத்து பாடப்பிரிவிலும் ஒரு கண்டுபிடிப்பு உண்டு. எந்திரவியலில் சக்கரமும் அறிவியலில் தீயும் அரசியலில் வாக்குச்சீட்டும் இருப்பது போல பொருளியலில் மனித வாழ்க்கை சமுதாய வாழ்க்கையில் வாணிகத்தில் பணம் ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? மற்றவைகளை அதை சார்ந்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கிரௌத்தர் அப்படின்றவங்க. ஓகேங்களா? கிரௌத்தர் அப்படின்றதுக்கு பதிலாக க்ரௌனுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? கிரௌத்தர் அப்படின்னா க்ரௌன். ஓகேங்களா? க்ரௌன்னா என்னது? நம்மளுக்கு அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த க்ரௌன் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ க்ரௌத்தர் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு? பணம்ன்றது ரொம்ப முக்கியம்பா, க்ரௌன்னா ரொம்ப முக்கியம் தானே நமக்கு. ஓகேங்களா? தலையில் வைக்கக்கூடிய கிரீடம்னா ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. அப்போ பணம்ன்றது ஒரு முக்கியம்பா, அது மாதிரி க்ரௌனும் ரொம்ப முக்கியம்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஓகேங்களா? இது ஜஸ்ட்டு தேவைப்பட்ட எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன்னா சின்ன சின்னது வச்சுக்கும் போது அங்கே ஈஸியாக நிற்கும், அதுக்காக. அடுத்து பாருங்கள், எந்த வருடம் இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சிலின் உணவு சிறப்பு குழு ஒரு மாதிரி இந்திய ஆணுக்கும் பெண்ணிற்கும் தேவைப்படும் கலோரி அளவை வந்து கணக்கிட்டு தந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா ஆன்சர் வந்து 1968. இங்கே ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதனால தான் மேலே மார்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. 1968 இவ்வளோது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூட்ரிஷனோட லெவல் வந்து ஸ்டார்ட் பண்ணது 1968. ஓகேங்களா? ஓகே, 1977 தான் யார் இதுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னா ஆட்சிக்கு நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் வந்திருப்பாங்க. 87 வரைக்கும் இருந்திருப்பாங்க. 88 ஒரே ஒரு வருஷம்ல ரொம்ப மினிமம் பீரியடில் வந்து ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கும்போது வந்து எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் தெரிஞ்சால் அதையும் ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். தவறான கூற்று. பாலின வளர்ச்சி குறியீட்டை மனித மேம்பாட்டு குறியீட்டை கொண்டு ஆண் பெண்களுக்கிடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகளுடைய அளவுகளில் கீழ்கண்டத்தில் எது தவறான கூற்றுன்னு கேட்டிருப்பாங்க. எது அப்படின்னா சமுதாயத்தில் பெண்களோட அந்தஸ்து அப்படின்றது. இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, பெண்களோட அந்தஸ்து அப்படின்றத நம்ம ஏற்றத்தாழ்வுக்கான அளவிட இதை பார்க்க முடியாது. ஓகேங்களா? அதை கொடுத்துருப்பாங்க. அடுத்து பெண்களுடைய தலா வருமானம், எதிர்பார்க்கப்பட்ட வாழ்வு காலம், வயது, கல்வி வந்த நிலை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து திட்டமிடலுக்கு ஒரு வலிமை மிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் அவசியமானது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா ஆர்தர் லூயிஸ். ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு ஒரு ஊழலற்ற ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதலாக பேசுகிறாருப்பா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஆறுதலாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ திட்டமிடுதல் கரெக்டாக வலிமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? லூசுத்தனமாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்போ லூசுனா லூயிஸ் அப்படின்ற மாதிரி. நம்ம சும்மா ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட் தான். ஓகேங்களா? வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். அடுத்தது பாருங்கள், 10வது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு முன்னுரிமை கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வறுமை மற்றும் மக்கள் தொகையுடைய வளர்ச்சியை குறைக்கணும் அப்படின்றதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் 10வது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது எந்த ஆண்டுன்றதை பார்த்துக்கோங்க, 2002லேருந்து 2007 வரைக்கும். ஓகே, அடுத்தது பன்னாட்டு நிதி நிறுவனம், அதை தான் இங்கிலீஷில் வந்து IMF அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? தோற்றுவிப்பதற்கான தீர்மானம் வந்து எங்கே நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா பிரிட்டன் உட்ஸ் மாநாட்டில் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, உட்ஸ் கல்வி அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ உட்ஸ் கல்வி அறிக்கை எப்போது? ஓகேங்களா? சார்லஸ் வுட் அறிக்கைன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? அது எப்போதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, முதல் மனித வள மேம்பாட்டு அறிக்கையானது 1990ஆம் ஆண்டு UNDP நிறுவனத்தால் டேஸ் என்ற பொருளியல் அறிஞரின் வழிகாட்டுதலின்படி வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யார் அப்படின்னா மஹபூப் உல் ஹக். இவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ மனித வள மேம்பாடு அப்படின்றது HD report. ஓகேங்களா? HDI ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர். இவர் அது இல்லாமல் பார்த்தோன்னா அமர்த்தியா சென் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் HDI அப்படின்றத வெளியிடலாம் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு வருவாங்க. அதில் முக்கிய பங்கு வகிக்கிறவர் இவர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு யூனிசெஃபுடைய தலைநகரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நியூயார்க். ஓகேங்களா? யூனிசெஃப் அப்படின்றதுல நம்ம செஃப்னு மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? செஃப் நியூவாக ஏதாச்சும் சமைச்சா நம்மளுக்கு ஆசையாக இருக்கும் சாப்பிடணும்னு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 9 பேஜ் கிட்டே இப்போ பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 94 பேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா 10 10 பேஜஸ் வந்து நம்ம முடிக்கிறோம். 10 10 பேஜ் முடிச்சோன்னா 9 வீடியோவில் நமக்கு எக்கனாமிக்ஸ் ஃபுல் கொஷினுமே கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்க்கும்போது ஏன்னா இதில் புதிய கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும், இம்பார்ட்டன் கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஓகே, நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.